சின்ன கண்ணுக்குட்டி, பிளாக் அண்ட் ஒயிட்டு.
பிளாக் பாரு, சின்ன கொம்பு இருக்கு.
அது பெருசு, இதுதான் சின்ன கண்ணுக்குட்டி.
ஆ, சின்ன சின்ன கொம்பு மாதிரி இருக்கு அதுக்கு.
இங்கே பாரு, இதுவும் சின்ன கண்ணுக்குட்டி. ரெண்டு கண்ணுக்குட்டி.
ஆமா.
எதுக்கு கத்துறீங்க? ஒன்றும் பண்ணாது, அது அங்கே தானே சுற்றிக்கிட்டு இருக்கு. குட்டி வரான், வேகமாக வரான் குட்டி. இங்கே பாரு, கண்ணுக்குட்டி கிட்ட வருது. கூட கை கூட இன்னும் இல்லை.
நைட்டு போட்டு இல்லையாடி?
ஏய் கத்தி
இது அது நிற்குமா நீ போகிற வரைக்கும்?
விக்கி போடா, கிட்ட போயிடாத, காலை மிதிச்சிடும்.
நக்க பாக்குது.
ஆ, சின்ன கண்ணுக்குட்டி அழுது பத்தியா? கண்ணில் தண்ணி.
எதுக்கு கழுது?
அவங்க அம்மா வேணும்னு அழுதுமா. க்யூட்டாக இருக்கு பாருங்க.
அவங்க அம்மா தான் அங்க இருக்காங்களே.
எங்கே இருக்காங்க அவங்க அம்மா? எங்கே இருக்காங்க? என்ன என்ன வேணும்? கண்ணுக்குட்டியை நாங்கள் ஒன்றும் பண்ணலை, சும்மா விளையாடிட்டு இருக்கோம் தொட்டு.
ஏய், என்ன என்னடா குட்டி?
குட்டிக்கு பிஸ்கெட் வேணும்.
குட்டி ரொம்ப பண்றான் இந்த வாட்டி, கிட்டயே வர மாட்டான்.
ஏ அழகா இருக்கேடா நீ, கருப்பு மூஞ்சில வெள்ளை இது.
அம்மா எனக்கு டச் பண்ணி டச்
ஏ குட்டி என்னது,
இது
டச் பண்ணி
பிஸ்கெட்
பொட்டமா ஆம்பளை
பார்க்கட்டுமா?
வேணுமா? வா, சரி வாங்கி தரேன் இரு.
இது
விக்கி என்னம்மா?
பொட்டை குட்டி தான், ஆம்பளை குட்டி, ஆம்பளை குட்டி, பொட்டை குட்டி இல்லை.
ஆ டேய் ஃபோன் தாண்டா குட்டி. ஏ கண்ணு குட்டி இங்கே வா. அம்மாடி வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது, காலை கீழே மிதிச்சிடவும் மிதிச்சிடும் மிதிச்சிடும்.
பொடி பொடி மயில் போயிடுறேன்.
ஏ வந்துருச்சு. பயப்படுறான், அவனே எடுத்துப்பான்.
கால் மாட்டிக்கிச்சு, எடுத்து விடு.
என்ன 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 அடம் பிடிக்கிற நீ? ஆ என்ன அடம் பிடிக்கிற?
இது அவுத்தின்னு வர இருந்துச்சுங்க.
நானும்
ஐயே தொட விட மாட்டியா? உன்னை இறுக்கி பிடிச்சேன்னு வச்சுக்கோ. ஏ கண்ணுக்குட்டி பத்தியா?
இந்த கண்ணுக்குட்டி பேட் பாய், அந்த
ஆமா
ம் சுகத்ரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கண்ணுக்குட்டி பார்க்குறா.
கண்ணுக்குட்டி குட் பாய்.
நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். சுகத்ரி ஹாப்பி.
அம்மா
என்ன சுகத்ரி?
போது போது, அது ஓடுது பாரு, அது ஓடுது பாரு, அது ஓடிடுச்சு ஓடிடுச்சு ஓடிடுச்சு.
கண்ணுக்குட்டி செல்ல வாட்டிக்குச்சி.
எப்படி வருது பாரு.
மயில். இந்த கண்ணுக்குட்டி ஏதோ அடம் பிடிக்கிறான் பாரு, தொட விடாம.
அந்த இந்த தொடர்பு பிடிக்கல.
டே அம்மா முட்டுற மாதிரி வர நீ. ஏ கண்ணுக்குட்டி இப்போவே நீ இந்த ப சேட்டை பண்ணுறியா? என்ன இப்படி தொடுறேன் நான் உன்னை? இப்படி இப்படி கீழே பண்ண அம்மு, இப்படி கழுத்தில் பண்ணேன்னா அவனுக்கு பிடிக்கும்.
இவன் சேட்டையாக இருக்கான் ரொம்ப. வா தூரமாக போகலாம், காலை கீழே மிதிச்சு வைக்க போகிறான்.
என்ன மாதிரி சேட்டை?
ஆ கரெக்ட், உன்ன மாதிரியே தான் சேட்டை. இவன் பரவாயில்ல.
ரொம்ப பரவாயில்ல.
ம் கண்ணு போகிறான முட்டை முட்டை கண்ணு இதுக்கு, முட்டை முட்டை கண்ணு.
அம்மம்மா அது நேற்று மாதிரி உன்னை வத சொன்னும் பாரு.
ம் என்ன
அப்படியா?
அது நேற்று மாதிரி உன்னை வத சொன்னும். இது இது இல்லை, இது அது
வர சொல்லுதா? அது இது உங்க அம்மா. அது
அவங்க அம்மா நம்ம
அம்மா என்கிட்ட அது
ஒன்றும் பண்ணாத, தொடு தொடு.
வரட்டும், தொடு. இது சின்ன பாப்பா தானே, தொடு. இப்பதான் மூணு நாள் ஆகுது. இது குட்டி பாப்பா.
நானும் குட்டி பாப்பா.
அதான் அதான்
நீ நாலு வருஷம் குட்டி பாப்பா, அது மூணு நாள் குட்டி பாப்பா. எப்படி இருக்கு பாரு.
வாடா.
கழுத்தை கீழே இது பண்ணால் அது சைலண்ட்டாக வரும் நம்மக்கிட்ட. கயிறு மாட்டிச்சு பாரு.
அங்க அம்மா அங்க பாரு.
அவங்க அம்மா இல்ல அது,
அப்படியா? என்ன மாதிரி
இவங்க அம்மா பாரு. இந்த ரெட்டு தான் இவங்க அம்மா. அந்த பிளாக்கோட அம்மா அது பெருசு பிளாக்கு.
ஏய் நீ என்ன முட்டை வர, குட்டியை தானே தொடுற.
அப்படி டாடி
ஆ நீ என்ன சும்மா தலையாட்டுற?
ஆ వాళ్ళ డాడీ అంటే ఊరికి పోయినారంట.
என்ன வேணும் உனக்கு?
అది அது వాళ్ళ అన్ననా?
అవును ஓகே.
అన్న అవును.
ஏய் அண்ணா
சுகத்ரி எல்லா ஜீவராசிகளையும் ஒரு ரிலேஷன்ஷிப்பாகவே பார்த்துக்கிட்டு இருக்கா. ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய்
பயப்படாமல் பண்ணணும். நம்ம பயப்படுறோம்னா அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க.
அது
வாடாங்க.
கால் மெதிச்சிடும்னு இங்க தூரமா வச்சிட்டு இருக்கா.
சரி
இப்படி பண்ணிட்டு
ஓகே. இவன் பாரு ஏதோ கோவமாக மு முட்டிக்கிட்டே முறுக்கிக்கிட்டே நின்றுட்டு
ஏய்
சுகத்திரி முறுக்கிற மாதிரி முறுக்கி நிக்குது.
இருக்கான். அதானே சுகத்ரி மாதிரியே பாரு பண்ணிகிட்டு இருக்கான். ஆ வரேன் ஆண்டி.
அந்த பக்கமே வரும். யாருங்க என்னன்னு குட்டி
ஏ கண்ணுக்குட்டி,
பாரு, அது நிஜமாக சுகத்திரி முறுக்கிற மாதிரி முறுக்கி நிக்குது பாரு.
என்னது என்னது? அட ஏன் எதுவும் பண்ண வேண்டாமா?
அது
உன்னை தொடக்கூடாதா? ஆ ஓய்
அங்க பாரு.
அப்புறம்?
அவன் அவனு அவன்.
அவங்க அம்மா ஆட்டுற மாதிரி ஆட்டுது பாரு. அவங்க அம்மா கிட்ட போனா தான் அப்படி ஆட்டுறது.